ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel Madras Ponnu. So இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 14க்கு முதல் நாள், அதாவது தமிழ் நியூ இயருக்கு முதல் நாளும் தமிழ் நியூ இயர் அன்றைக்கும் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு தான் விலாகு. ஃபர்ஸ்ட் டே வந்து கொஞ்சம் நிறைய ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க்ஸ் இதெல்லாம் தான் இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் போர் அடிச்சிச்சுன்னா கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிவிட்டு அந்த தமிழ் நியூ இயர் அன்றைக்கி எடுத்த விலாக் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த வீடு க்ளீன் பண்ணுற வேலை எல்லாமே வந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அண்ட் நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் எப்போதும் போல் எல்லாத்தையும் இழுத்து போட்டு மேலே வச்சு ஸோ வந்து இங்கே பெருக்கிட்டு இருக்கேன். அண்ட் டிவியில் பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ தான் ஜஸ்ட் அப்லோட் பண்ணேன். ஸோ அதனால் வந்துட்டு ப்ளே பண்ணி பார்த்தேன் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்போவுமே தேர்ஸ்டே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டீப் க்ளீனிங் இருக்கும். பட் இன்றைக்கி தமிழ் நியூ இயர் அப்படின்றதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பண்ணது. ஸோ அதனால தான் எல்லாம் தொடச்சி கிடச்சி போட்ட டிஷ்யூஸ் எல்லாமே இருந்துச்சு. இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி இவ்வளோ ஸ்பீடாக வேலை பார்த்தா நல்லா தான் இருக்கும். பட் ஆனால் நடக்காதே. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த டேபிள்லாம் வந்துட்டு கொஞ்சம் கிளியர் பண்ணி அண்ட் அது வந்து வைப் பண்ணுற வேலை இருந்துச்சு.
அண்ட் அதுக்கு நடுவில்
பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட், அதுக்கப்புறம் தண்ணி. ஏன்னா வெயில் நல்லா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த தண்ணியே குடிக்காத ஆள் நான்.
நான் இருக்க வீடியோ பார்த்தீங்கன்னா இது டைம் பாருங்கள், கரெக்டாக 58 minutes, almost 1 hour. So நான் வந்து வேலை பார்க்கும்போது மோஸ்ட்லி டைம் வந்து இப்படி தான் வந்துட்டு செட் பண்ணுவேன். 1 ஹவரில் நான் என்னென்ன பண்ணுறேன், அதுக்குள்ளே முடிக்க முடியுதான்னு பார்க்கலாம். அண்ட் கீழ் வீட்டு ஆன்ட்டி மிக்சி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போதைக்கு நிப்பாட்ட மாட்டாங்க. டாட்டா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வெசல்ஸ் வந்து வாஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அது இல்லாமல் ஒரு வேலை இருக்குமா, ஸோ அதனால் அது ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. ஏதோ நிறையா இல்லை, கொஞ்சம் தான் இருந்துச்சு. அண்ட் நான் வந்து இன்றைக்கி மாவு அரைச்ச மாதிரி நான் ஸ்டார்டிங்கில் காட்டியிருப்பேன். அதை நாளைக்கு நான் ஒரு ஸ்பெஷல் டிஷ் நான் செய்ய போகிறேன். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக அரைச்சது தான். அது வந்துட்டு இந்த வீடியோலேயே நீங்கள் பார்ப்பீங்க லாஸ்ட்டில். அண்ட் இங்கே வந்துட்டு வாஷ் பண்ண துணியெல்லாம் வந்துட்டு இங்கே பக்கெட்டில் வந்து போட்டு காய போட்டுட்ருந்தேன். அண்ட் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருந்தாலும் மோட்டிவேட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் காஃபி வச்சேன். ஸோ ஃபில்டர் காஃபி வந்து போடும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு மெடிடேஷன் மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு அதுவே ரொம்ப பிடிக்கும். அண்ட் அதுக்கப்புறம் நிம்மதியாக உட்காந்து குடித்தோம்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா ஃபில்டர் வந்து போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் மீதி வேலையெல்லாம் வந்து நான் போய் பார்ப்பேன். ஸோ அதை பார்த்துட்டு வரும்போது கரெக்டாக ஃபில்டரும் இறங்கியிருக்கும். அப்புறம் காஃபியும் நிம்மதியாக உட்காந்து குடிக்கலாம். ஸோ அது இறங்குற கேப்பில் இங்கே வந்துட்டு நான் மாப்பிங் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு பெருக்கிற வேலை தான் சுத்தமாக பிடிக்காது, மாப் பண்ணுற வேலை ரொம்ப பிடிக்கும். ஸோ கொஞ்சம் வியர்டாக தான் இருக்கும். பட் நிறைய பேர் அப்படியே ஆப்போசிட்டாக சொல்வீங்க. ஸோ இந்த பார்க்குறீங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு ஸ்வீப்பிங் பிடிக்குமா மாப்பிங் பிடிக்குமான்னு. ஸோ இதெல்லாம் ஒரு கேள்வியாக அப்படி தான் இருக்கும். But what to do, adulting இப்படி தான் இருக்குது. அண்ட் இங்கே வந்து வாசலில் வச்ச மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வந்து வைப் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெஷ்ஷாக வைக்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நான் ரொம்ப சாமி பக்தி அது ஒரு காரணம் தான். பட் இருந்தாலும் அதையும் தாண்டி பேய்க்குட்டிலாம் வந்து உள்ளே வரக்கூடாது அப்படின்றதான் ஒரு பெரிய காரணம். நான் இப்படி வாசலில் அங்கங்கே நிறையா விபூதி மஞ்சள் குங்குமம் எல்லாமே வைக்கிறது எனக்கு அப்படி ஒரு நம்பிக்கை.
Hi, ஹாய். ஸோ மார்னிங்லேருந்து இருந்தேன், ஒரு மதியானத்துலேருந்து நான் எடுத்துகிட்டு இருக்கேன், முகமே காட்டல. ஏன்னா நான் வந்து ஒரு பெரிய அழுக்கு முட்டையாக இருந்தேன், இந்த வீட்டு அழுக்கு முட்டை கூட. என் வீட்டுக்காரர் இப்போ தான் வந்தார். ஸோ அவர் பயங்கர கோல்டோடு வந்திருக்காரு. ஸோ அதனால் இப்போ போயிட்டு நான் இஞ்சி டீ போட போகிறேன். ஸோ காஃபி வந்து அப்புறமா குடிச்சிக்கலாம் அப்படின்னு. அண்ட் இப்போ லைட்டாக ஹால் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுறேன். வாட்டி பார்த்தது தான், பட் இருந்தாலும் ஸோ இப்போ திருப்பி நம்ம க்யூட்டாக எடுத்து வச்சுருக்கோம்ல, அதனால ஓகே. பார்த்தீங்கன்னா நம்ம வாஷ் பண்ண வெசல்ஸ்லாம் வந்துட்டு இருக்குது. அண்ட் இங்கே வந்து ஹஸ்பண்ட் எடுத்துகிட்டு போன டிஃபன் பாக்ஸ், அதுக்கப்புறம் இப்போ டீ போட்டது. அண்ட் இப்போ நான் வந்து டீ குடிக்க போகிறேன். சரியான குட்டி டம்ளர். ஸோ இங்கே பாருங்க, இத்துணூண்டு தான் இருக்குது. சரி குடிக்கணுமே அப்படின்றதுக்காக நான் குடிக்கிறேன். அண்ட் ஜோகமாக நான் என்னோடய ஃபில்டர் காஃபி குடிக்கல.
சில நாள் வந்து அப்படி தான் இருக்கும். நான் அவ்வளோ கிரேவ் பண்ண சாப்பிட, பட் ஆனால் அதெல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு அது சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட்டும் போயிடும். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கும் வந்துட்டு காஃபியை விட்டுட்டேன். அண்ட் நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா லூலு போய்கிட்டு இருக்கோம். நாளைக்கு வந்து தமிழ் நியூ இயர் இல்லையா, ஸோ அதுக்கான ஒரு குட்டி ஷாப்பிங் பண்ணுறதுக்கு. ஸோ மோஸ்ட்லி எல்லா வெஜிடபிள்ஸ் எல்லாமே இருக்குது. நாங்கள் முக்கியமாக போகிறது பார்த்தீங்கன்னா பனங்கருப்பட்டி வாங்க. நான் சொன்னேன்ல நாளைக்கு ஒரு ஸ்பெஷல் டிஷ் நான் வந்து செய்ய போகிறேன் அப்படின்னு. ஸோ அதுக்காக தேவைப்படுது. ஸோ அதுக்கப்புறம் வேறு என்னமோ வாங்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன், நான் காட்டுறேன். ஸோ உள்ள லூலு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரைவ் த்ரூவில் வந்துட்டு ஐஸ்கிரீம் வந்து ஆர்டர் பண்ணோம். எங்களுக்கு இல்லை, அண்ட் எங்கள் கூட வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க, அவங்களுக்கு தான். ஏன்னா ஹஸ்பண்ட்க்கு நல்ல கோல்டு, எனக்கு வந்துட்டு ஐஸ்கிரீமே பிடிக்காது. இதுவும் ஒரு வியர்டான ஹேபிட் தான். எஸ், எனக்கு அந்த ஐஸ்கிரீம் அவ்வளோ பிடிக்காது. பட் இருந்துச்சு அப்படின்னா வேறு வழி இல்லாமல் ஓகே சாப்பிடணும்னு சாப்பிடுவேன். ரொம்ப ஆசையெல்லாம் சாப்பிட மாட்டேன். ஸோ எனக்கு வந்துட்டு எப்போவுமே இந்த தார்சைட்டில் உள்ளதான் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ நிறைய லூலு ஹஸ்பண்ட் கூப்பிட்டு போயிருக்காரு. அது என்னமோ எனக்கு இங்கே போனால் தான் ஒரு மாதிரி நல்லா இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரியான ரஷ்ஷு, நல்ல கூட்டம். ஏன்னா நம்மளுக்கு நெக்ஸ்ட் டேவும் பார்த்தீங்கன்னா விஷயம் இருக்கு இல்லையா, ஸோ அதனால் அவங்களுமே ஸோ நிறைய பேர் வந்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இங்கே வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா விஷுக்கும் சேர்த்து அழகாக நம்ம என்னெல்லாம் யூஸ் பண்ணுவோமோ அதை மட்டும் தனித்தனியாக பேக் பண்ணி வச்சுருந்தாங்க.
ஹாய். ஸோ இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். இப்போனா ஒரு 30 மினிட்ஸ் முன்னாடி. அண்ட் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 11:30 ஆயிடுச்சு. செம்ம டயர்டாக இருக்குது, நல்ல தூக்கம் வருது. ஸோ இப்போ தான் நீங்கள் வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. சித்திரை கணிக்கை மட்டும் எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுட்டு போய் படுக்க போகிறேன். இதுக்கு மேலே சுத்தமாக முடியாது, செம்ம பேட்டரி லோ ஆயிடுச்சு. ஏன்னா மார்னிங் எழுந்திரிச்சது, ஃபுல் டே ஒர்க், செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. ஸோ இதுதான் நான் வைக்க போகிறேன் மிரர். வச்சுட்டு வரேன், டாட்டா. கனிலாம் வந்து வச்சாச்சு. மார்னிங் தான் எழுந்திரிச்சு நான் பார்க்க போகிறேன். மார்னிங் எப்போ எந்திரிக்க போகிறேன்னு தெரியல. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
என்ன பேசுறது தெரியல, நிறைய வேலை இருக்குது. எனக்கு ஆக்சுவலி vlog எடுக்க முடியுமான்னு தெரியல, நான் ட்ரை பண்ணுறேன். ஓகே,
ஸோ ஃபர்ஸ்ட் மார்னிங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1 o'clockக்குள்ளே சமைக்கிறது, சாமி கும்பிட்றது எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். அண்ட் நான் ஒரு ஸ்பெஷல் டிஷ் சொன்னேன் இல்லையா, ஸோ இது பார்த்தீங்கன்னா கருப்பட்டி மிட்டாய். ஸோ நேற்றே நான் வந்து அதுக்கு மாவு அரைச்சி வச்சுட்டேன். ஸோ பார்த்துருப்பீங்க.
எப்படி நல்லா வந்துருமா?
நல்லா வருமா வராதானே எங்களுக்கு தெரியல. ஸோ அதான் ஹஸ்பண்ட் நக்கல் பண்ணிகிட்டு இருந்தார்.
ஆக்சுவலி நல்லா வந்துரும்னு எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு. ஆனால் என் ஹஸ்பண்ட் அப்படியே பயந்துக்கிட்டு இருக்காரு, இங்கே சொதப்பிருமோ, கேவலமாக வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு. தெரியல, பாப்போம். எனக்கே தெரியல, நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன், பாப்போம் எப்படி இருக்கு. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் இப்படிதான் வந்திருக்கு, பாப்போம்.
அதை முடிச்சுட்டு சாப்பிட உட்காந்துட்டோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ ஃப்ரை, கோபி 65, மெதுவடை, சாம்பார், மாங்காய் பச்சடி, அதுக்கப்புறமா கேரட் அல்வா. ஸோ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் செஞ்சேன், 2 பேருக்கு தான். ஏன்னா நாங்கள் இந்த வேலையில் இருந்ததுனால எங்களுக்கு யூஸ்வலாக ஃப்ரெண்ட்ஸ் இன்வைட் பண்ணுவோம். பட் அன்றைக்கி எங்களுக்கு சுத்தமாக டைமே இல்லை, சாப்பிடணுமேனு சாப்பிட்டோம். ஸோ 4 மணி ஆயிடுச்சு. நான் கொஞ்சமாக பவுலில் தான் சாப்பிட்டேன், வேறு வழியே இல்லை. சமைக்காமையே இருந்திருக்கலாம் அப்படின்னு இருந்துச்சு. ஏன்னா சுத்தமாக பசிக்கவே இல்லை. வாழை இலைலாம் வச்சுருந்தோம். பட் ஆனால் நாங்கள் அதில் கூட சாப்பிட மறந்துட்டோம் அன்றைக்கி. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்ச க்யூட்டான கருப்பட்டி மிட்டாய் வந்துருந்துச்சு. ரொம்ப நல்லாவே வந்துருந்துச்சு. எங்களுக்கு ஆக்சுவலி ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதை முடிச்சுட்டு உடனே டைம் ஆயிடுச்சு கிளம்புடா அப்படின்னு சொல்லிட்டு சாரீக்கு வந்து ப்ரீ ப்ளீட் பண்ணேன். இது actually half saree.
Hi, so பார்க்க அப்படியே பயங்கரமாக இருக்கேன். செம்மையாக டைம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இன்னும் கரெக்டாக ஒரு மணி நேரத்தில் கிளம்பணும். ஒரு மணி நேரத்துக்கு எதுக்கு பரபரப்புன்னு கேட்டிங்கன்னா அதுக்குள்ள நிறைய வேலை இருக்குது. ஸோ என்ன பண்ணுறது தெரியல. நான் மேக்கப் போடுறது நான் வீடியோ எடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. முடிஞ்சால் நான் கேமரா செட் பண்ணிட்டு நான் வீடியோ எடுக்கிறேன். அப்படின்னு டக்குன்னு கிளம்புற மாதிரி தான் இருக்கும். அண்ட் இங்கே நான் காட்டின மாதிரி இங்கே சாரி வந்து ப்ரீப்ளீட் பண்ணி வச்சுருக்கேன்.
2 டேஸாக கண்டினியூஸாக நின்றுட்டே இருந்ததுனால நிறைய வேலை பார்த்ததுனால எனக்கு பயங்கர கால் வலி. ஸோ அதனால் ஹஸ்பண்ட் எனக்காக இங்கே மிரர் செட் பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ உட்காந்து மேக்கப் பண்ணு அப்படின்னு.
அவ்வளோ டைம் ஆயிடுச்சு. ஸோ நான் கிளம்பிட்டு இருக்கேன். அந்த வேலையும் பார்த்து இந்த வேலையும் பார்த்து இன்னைக்கு நியூ இயர் வேலையை பார்த்து சாமி கும்பிட்ற வேலையை பார்த்து ஏகப்பட்ட வேலையாயிடுச்சு. ஸோ அதனால நான் ஃபுல்லாக ரெடி ஆகிற எப்படி மேக்கப் போட்டு நான் காட்ட போக மாட்டேன். உங்களுக்கு என்ன நான் அப்புறமா நான் ரீக்ரியேட் பண்ணி காட்டுறேன். ஸோ இப்போ வந்துட்டு நான் கிளம்பிட்டேன்.
மேக்கப் போடுற கேப்பில் ஆக்சுவலி கருப்பட்டி காஃபி வந்து போட்டுட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து கிண்டிகிட்டு இருந்தார். ஒரு வழியாக எல்லாத்தையும் நாங்கள் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. ஸோ இன்றைக்கி நான் வேர் பண்ணியிருக்கிறது நான் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின ஹாஃப் சாரீ. பட் ஆனால் நான் ஒழுங்காகவே ட்ரேப் பண்ணல. எனக்கு சுத்தமாக சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை. நான் ரொம்ப அவசரமாக பண்ணேன். ஸோ காரில் போகிற வழி தான் அந்த இயரிங்ஸு இந்த வளையல் எல்லாமே மாட்டணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நான் ஆங்கரிங் பண்ண போகிறேன்னு சொன்னேன்ல. ஸோ அதுக்காக என்ன பேசுகிறதுன்னு சுத்தமாக ஐடியாவே இல்லை. அதுவுமே ஆன் the வே காரில் தான் பண்ணிகிட்டு இருந்தேன்.
இந்த ஒமான் நாட்டில் வந்து தமிழ் பாரம்பரிய உணவுகள் செய்ய வேண்டிய அனைத்து பொருட்களும் கிடைக்குது. அது.
அன்றைக்கி நாளுக்கு பார்த்தீங்கன்னா ஆன் ஸ்பாட்டில் என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் சொன்னார். அண்ட் எப்போதும் போல் எங்கள் அப்பா ப்ரொஃபஷனல் ஸ்கிரிப்ட்க்கு, அண்ட் என் தம்பி கொஞ்சம் கேட்சி வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு. பை the வே நம்ம எங்கே போகிறோன்னா சொல்லவே இல்லைல்ல. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒமன் தமிழ் சோஷியல் மீடியா வந்துட்டு பாரம்பரிய உணவு திருவிழான்னு பண்ணாங்க, குக் வித் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே வந்துட்டு ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபுட் வந்து சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ 40+ ஃபேமிலிஸ் இருந்தாங்க. ஸோ சில பேர் வந்து 2 டிஷ்ஷு, சில பேர் ஒரு டிஷ் அந்த மாதிரி இருந்துச்சு.
ஸோ ரேண்டமாக வந்து நம்பர்ஸ் மட்டும் கொடுத்து செலக்ட் பண்ண வச்சுட்டு, ஸோ அந்த நம்பரில் என்ன டிஷ் இருக்கோ ஸோ அதுதான் எல்லாருக்குமே வந்து அலோகேட் பண்ணாங்க. ஸோ எல்லாருமே அந்த டிஷ் தான் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தோம்.
இருக்கு. ஸோ எதுவுமே நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாமே பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு கடையில நம்ம கிடைச்சிட்டு தான் இருக்கு. ஆனா நம்ம வந்துட்டு நம்மளோட லைஃப் ஸ்டைல்னாலையும் ரொம்ப ஃபாஸ்ட் ஒர்க்னாலையும் பாத்தீங்கன்னா நம்ம அதை யூட்டிலைஸ் பண்றது இல்ல. பட் ஆனா அது எல்லாத்தையும் நம்ம ஒரு வேலையா வச்சு இன்னைக்கு முக்கியமா கிச்சன்ல பாத்தீங்கன்னா எல்லாரும் பலகாரம் செய்யும் போது பலகாரம் வந்து சரியா கண்டிப்பா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கோல்டு வார் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா எல்லா வீட்லயும் நடந்திருக்கும். பலகாரத்தோட சண்டை ஜாஸ்தி ஆயிருக்கும். பட் எனிவேஸ் அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு பலகாரத்தை சூப்பரா அழகா எல்லாமே பிரசன்ட் பண்ணிருக்கீங்க.
இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டான்ஸு, சாங்ஸ் எல்லாமே இருந்துச்சு. சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணாங்க எல்லாருமே. ஸோ அதெல்லாம் வந்து OTSM YouTube சேனலில் இருக்குது. ஸோ பாருங்கள். நான் எங்களுக்கு வந்து சுத்தமாக டைம் இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கு, முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இங்கே எல்லோரும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்த டிஷ்ஷஸாக வந்துட்டு நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக போரிங்காக இருக்காது, எல்லாமே சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ எதுவுமே வந்து நீங்கள் டேஸ்ட் கம்மினே சொல்ல முடியாது. பேர் தான் ட்ரெடிஷ்னல் பேராக இருந்ததே தவிர டேஸ்ட் எல்லாம் சீரியஸாகவே வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ நீங்கள் இதெல்லாம் வந்துட்டு ஒரு ஐடியாவாக எடுத்து கூட நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் அட்லீஸ்ட் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். நம்மளுக்கு ஹெல்த்தியும் கூட அண்ட் ஆஃப்கோர்ஸ் டேஸ்டி. பொங்கல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் நார்மல் அரிசி இல்லாமல் எல்லாமே ட்ரெடிஷ்னல் ரைஸ் வச்சு செஞ்சுருந்தாங்க. ஆக்சுவலி நிஜமாகவே நார்மல் பொங்கல் விட அது இன்னுமே நல்ல டேஸ்டியராக இருந்துச்சு. அண்ட் கூழ் பார்த்தீங்கன்னா சோளக்கூழ், ராகி கூழ், ஸோ நிறைய டைப்ஸ் ஆஃப் கூழ் இருந்துச்சு. கம்பங்கூழ், எனக்கு வந்து சோளக்கூழ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். ஏன்னா இது வரைக்கும் நான் சோளக்கூழ் குடித்ததே கிடையாது. ஸோ குட்டீஸோடைய ட்ரெடிஷ்னல் டான்ஸு, அதுக்கப்புறமா ஒரு சார் வந்து நாட்டுப்புற பாடல் பாடினார். ஸோ அதுக்கப்புறம் கெஸ்ட்டோடைய ஸ்பீச், ஸோ எல்லாமே வந்து முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா தான் வந்து எல்லாருமே சாப்பிட போனோம். அண்ட் எல்லா ஃபுட்டுமே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு ஒரு ஃபுட்டுமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸோடு தான் இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணணுன்னு இருக்கேன். நானே வந்து வீக்லி ஒன்ஸ் அட்லீஸ்ட் ஏதாச்சும் இதில் ஒன்று ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தான் நான் இருக்கேன். ஸோ நான் ட்ரை பண்ணால் கண்டிப்பாக நான் வந்து வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அண்ட் இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு டைப் ஆஃப் பொங்கல் தான். ஸோ சாப்பிட தான் வயிற்றில் இடமே இல்லை, எல்லாத்துலேருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து பிளேட்டில் வந்து ஃபில் பண்ணோம். ஸோ அதுவுமே பிளேட் நல்லா ஃபில் ஆகி நாங்கள் செகண்ட் ரவுண்ட் போயிட்டோம். திருப்பி எல்லாத்துலேயுமே அந்த டேஸ்ட்டு பார்த்தோம். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா வெத்தலை ரசம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலி ஹஸ்பண்ட்க்கு வந்து நல்லா கோல்டாக இருந்துச்சுல அப்போது. ஸோ அதனால் அவருக்கு குடிக்கிறதுக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா வெத்தலையில் செய்யும்போது கண்டிப்பாக டேஸ்ட் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். பட் ஆனால் அதையுமே டேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வர்றது ஒரு செம குக் தான் அவங்க செஞ்சவங்க. ஆனால் யார் செஞ்சான்னு எனக்கு நிஜமாக தெரியாது. ஏன்னா அவ்வளோ நம்பர்ஸ் ஒரு ஒரு நம்பருக்குமே தான் அலாட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இது பார்த்திங்கன்னா வாழைத்தண்டில் தோசை. ஸோ ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, சாப்பிட்றதுக்குமே நல்லா இருந்துச்சு.
நான் சொன்ன மாதிரி சோள கூழ் வச்சுருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், அவ்வளோ டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் எங்கள் அப்பா சொன்னார், அப்போல்லாம் வந்துட்டு சேல் பண்ணுவாங்க நார்மல் கூழ் மாதிரி, இப்போ தான் வந்து யாரும் சேல் பண்ணுறது இல்லைன்னு. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆடி கும்மாடின்னு நினைக்கிறேன், நேம் கரெக்டாக சொல்கிறேன்னு தெரியல. ஸோ அது வச்சுருந்தாங்க. நேமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு ஃபர்ஸ்ட் லிஸ்ட்டு பார்க்கும்போதே. அதுக்கப்புறமா நான் ஓகே டேஸ்ட்டு பார்ப்போன்னு பார்த்தா வாயில் வச்ச உடனே அப்படி கரைஞ்சிச்சு. நல்லா ஒரு அல்வா மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ நெய் போட்டு அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. சில பேர் வந்து நல்லா இன்னோவேட்டிவாக அவங்க செஞ்ச டிஷ்க்கு வந்துட்டு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே வந்துட்டு போட்டிருந்தாங்க. ஒருத்தர் மட்டும் தான் போட்டிருந்தாங்க, சில பேர் இல்லை. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா OTSM சொல்லிட்டு பண்ணி வச்சுருந்தாங்க இங்கே ஒருத்தவங்க. அண்ட் மீதி எல்லாருமே வந்துட்டு நார்மலாக டிஸ்பிளே பண்ணி தான் வச்சுருந்தாங்க அவங்களோட ஃபுட்ஸை. இந்த ஃபுட் வந்து காட்ட ஸ்டார்ட் பண்ணப்போ ஃபர்ஸ்ட்டாக ஒன்று காட்டியிருப்பேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நவதானிய கூழ்னு சொல்லிட்டு அது செம்மையாக இருந்துச்சு. வந்த எல்லாருக்குமே அவ்வளோ பிடிச்சிருந்தது. நாங்கள்லாம் 4 கப் கிட்ட குடித்தோம், குட்டி கப் தான். ஸோ கண்டிப்பாக அதோட ரெசிபி அந்த குரூப்பில் ஷேர் பண்ண சொல்லியிருக்கோம். ஸோ அவங்க ஷேர் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நான் அதை ட்ரை பண்ணிவிட்டு வீடியோ கூட நான் போடுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இங்கே வந்துட்டு பானகம். ஸோ அதுவுமே எல்லாமே நல்லா இருந்துச்சு. இது நல்லா இருந்துச்சு நல்லா இருந்துச்சு நான் சொல்லிகிட்டே இருக்க தேவையில்லை. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய சைடிஷ் வந்து வச்சுருந்தாங்க. சின்ன வெங்காயம், வத்தல், அதுக்கப்புறம் ஸோ நிறையா துவையல் எல்லாமே வச்சுருந்தாங்க நம்ம கூழுக்கு வந்துட்டு மேட்ச் பண்ணுறதுக்கு. அண்ட் இங்கே வந்து ராகியுடைய முறுக்கு அண்ட் வந்துட்டு நார்மல் முறுக்கு வந்து செஞ்சுருந்தாங்க. ஸோ இங்கே வந்து அம்மணி கொழுக்கட்டை. ஸோ எனக்கு வந்து நிறைய டிஷ் வந்து புதுசு. நான் அப்போ தான் அன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. ராகி கூழ், கம்பங்கூழ், ஸோ இந்த மாதிரி ஒரு காமன் டிஷ்ஷஸ் தவிர எனக்கு யூஸ்வலாகவே துவையல் வந்து எல்லா துவையலுமே வந்து ரொம்ப பிடிக்கும். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் துவையல்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே நான் டேஸ்ட் பண்ணேன், சூப்பராக இருந்துச்சு. அதுவும் முக்கியமாக நம்ம கூழுக்கு வந்துட்டு டேஸ்ட் பண்ணும்போது இன்னுமே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. எனக்கு பிரண்டை துவையெல்லாம் இருக்கிறதுலே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா கொஞ்சம் நல்லா அந்த புளிப்பு காரம் எல்லாத்தோடய சேர்ந்து இருந்துச்சு. அண்ட் இங்கே வந்துட்டு சுண்டக்காய் வத்தல் அதெல்லாம் இருந்தது. அண்ட் இங்கே சுண்டக்காய் துவையல். ஸோ வீடியோவில் காட்டுறதுக்கே பாருங்கள் எவ்வளோ டிஷ்ஷஸ் இவ்வளோ நேரம் ஆயிருக்கு. அதே மாதிரி தான் எங்களுக்கு சாப்பிட்றதுக்குமே வந்து முடியல. இத்தனைக்கும் ஒரு ஒரு ஸ்பூன் தான் எல்லாத்துலேயுமே கொஞ்சமாக டேஸ்ட் எடுத்தோம். பட் ஆனால் எல்லாமே எங்களுக்கு சாப்பிடவும் முடியல. யூஸ்வலாக புஃபே போயிட்டு நம்ம நிறையா சாப்பிட்றதுக்கும் அண்ட் இதை சாப்பிட்றதுக்குமே நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு ஃபீலாக இருந்துச்சு, கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்ட கருப்பட்டி காஃபி ஸோ அப்படி இருந்துச்சு. அண்ட் இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் சூப்பு. ஸோ யாரோ பண்ணது தான், நாங்கள் பண்ணதில்லை. அண்ட் இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கொள்ளு சூப். அண்ட் அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பருத்தி பால். ஸோ நிறையா ஜென்ஸ் சேர்ந்து செஞ்சது. ஊர்லேருந்து பருத்தி வர வச்சு நிறைய ட்ரையல்லாம் பார்த்து டேஸ்ட்டு பார்த்து அதுக்கப்புறம் பண்ணியிருந்தாங்க. அதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த டே அதே மாதிரி தான் சூப்பராகவே எண்டாச்சு. என்ன தான் 2 நாளாக கண்டினியூஸாக ஒர்க்கு டயர்டு அப்படி இருந்தாலுமே ஸோ நியூ இயர் அதுமா ஒரு நல்ல விஷயம், ஒரு புது விஷயம் பண்ண மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சு. ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நான் உங்கள் எல்லாரையும் இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.